எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's besttamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பொதுத்தமிழ் 6ஆம் வகுப்பு இயல் 6க்கான காணொளி. இதுவரைக்கும் நம்ம world's besttamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொளிகளை பாருங்கள். இந்த காணொளி வந்து பார்த்திங்கன்னா TNPSC group exams, TNUSRB, PC and SI exam, அதே மாதிரி MHC அனைத்து விதமான தேர்வுகளுக்கும் தமிழ் தகுதி தேர்வுக்கு வரும். அதனால் வந்து இந்த காணொளி ரொம்ப ரொம்ப முக்கியம், முழுசாக பாருங்கள். சப்போஸ் இந்த காணொலியிலேருந்து ஏதாவது ஒரு கேள்வி வந்துச்சுன்னா நீங்கள் பார்க்காம போனீங்கன்னா மிஸ் பண்ணுவீங்க, அதனால் பாருங்கள். முதல் கேள்வி, புதியதொரு விதி செய்வோம் என்ற நூலை இயற்றியவர் முடியரசன். முடியரசனின் இயற்பெயர் துரைராசு. முடியரசன் எழுதிய நூல்கள் பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை. அடுத்து திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப்பெற்றவர் முடியரசன். அடுத்து கவியரசு முடியரசன். அதே மாதிரி கண்ணதாசனுக்கு கவியரசன் தான். அடுத்து வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், அடி மேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம் பாடலாசிரியர் பாரதியார். போர்க்களத்தில் வெளிப்படும் குணம் வீரம். அடுத்து கல்லெடுத்து எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கல் கூட்டல் எடுத்து, கல் கூட்டல் எடுத்து. நானிலம் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நான்கு கூட்டல் நிலம். அடுத்து நாடு கூட்டல் என்ற சேர்த்தெழுதுக நாடென்ற. களம் கூட்டல் ஏரி சேர்த்தெழுதுக களமேரி. கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவெளியை மல்லெடுத்த திண்டோல் மரத்தால் வளப்படுத்தி என்ற பாடலின் ஆசிரியர் முடியரசன். அடுத்து ஆழக் கடல் கடந்தான் அஞ்சும் சமர் கடந்தான் சூழும் பனிமலையை சுற்றி கொடிபொறித்தான் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் புதியதொரு விதி செய்வோம். அடுத்து கடலும் கடல் சார்ந்த இடம் நெய்தல். நெய்தல் நிலத்தில் வாழும் மக்கள், நெய்தல் நிலத்தில் வாழும் மக்கள் பரதர், பரத்தியர், எயினர், எயிற்றினர்.
நெய்தல் நில மக்களின் தொழில் மீன்பிடித்தல், உப்பு விளைவித்தல். அடுத்து நெய்தல் நிலத்தின் பூ தாளம்பூ. காதால் கேட்டு வாய்மொழியாகவே வழக்கப்பட்டு வருவதால் நாட்டுப்புற பாடல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வாய்மொழி இலக்கியம். வாய்மொழி இலக்கியம். நாட்டுப்புற பாடலில் அடங்குபவை ஏற்றப்பாட்டு, ஓணப்பாட்டு, விளையாட்டுப் பாடல், தொழில் பாடல், தாலாட்டுப் பாடல். அடுத்து நாட்டுப்புற இயல் ஆய்வு எனும் நூலை தொகுத்தவர். நாட்டுப்புற இயல் ஆய்வு எனும் நூலை தொகுத்தவர் சு. சக்திவேல். அடுத்து கதிர் சுடர் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கதிர் கூட்டல் சுடர். மூச்சடக்கி எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது மூச்சு கூட்டல் அடக்கி. பெருமை கூட்டல் வானம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பெருவானம். அடுத்து அடிக்கும் கூட்டல் அலை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அடிக்கும் அலை. அடுத்து பாயும் புயல் நம் ஊஞ்சல் ஜலசா பனிமூட்டம் உடல் போர்வை ஜலசா என்ற பாடலின் ஆசிரியர் சு. சக்திவேல். பொருள்களை கொடுத்து நமக்கு தேவையான பொருள்களை பெற்றுக்கொள்வது. பொருள்களை கொடுத்து நமக்கு தேவையான பொருள்களை பெற்றுக்கொள்வது பண்டமாற்று வணிகம். பண்டமாற்று வணிகம். அடுத்து சங்க காலத்தில் பண்டமாற்று வணிகத்தில் நெல்லை கொடுத்து அதற்கு பதிலாக எதை பெற்றனர்? உப்பு. சங்க காலத்தில் பண்டமாற்று வணிகத்தில் நெல்லை கொடுத்து அதற்கு பதிலாக எதை பெற்றனர்? உப்பு. அடுத்து சங்க காலத்தில் பண்டமாற்று வணிகத்தில் ஆட்டின் பாலை கொடுத்து எதை பெற்றனர்? தானியம். வணிகம் எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். வணிகர்கள் வண்டிகளில் பொருள்களை ஏற்றிக்கொண்டு குழுவாக வெளியூருக்கு செல்வர். இக்குழுவிற்கு பெயர் வணிகச் சாத்து. அடுத்து துறைமுக நகரங்கள் பட்டினம், பாக்கம் என்றும் குறிக்கப்பட்டன. அடுத்து பண்டைய தமிழ்நாட்டின் தலை சிறந்த துறைமுகம் பூம்புகார். பூம்புகார். தனிநபரால் உருவாக்கப்பட்டு நடத்தப்படும் வணிகம். தனிநபரால் உருவாக்கப்பட்டு நடத்தப்படும் வணிகம் தனிநபர் வணிகம். அடுத்து ஒன்றுக்கும் மேற்பட்டோர் இணைந்து முதலீடு செய்து வணிகம் நடத்துவது. ஒன்றுக்கும் மேற்பட்டோர் இணைந்து முதலீடு செய்து வணிகம் நடத்துவது நிறுவன வணிகம். அடுத்து தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிறநாட்டு உப்பின் கொள்ளை சுற்றி உமணர் போகலும் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நற்றிணை. நற்றிணை.
பாலோடு வந்து கூழோடு பெயரும் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் குறுந்தொகை. பாலோடு வந்து கூழோடு பெயரும் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் குறுந்தொகை. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் அகநானூறு. அடுத்து சிறு வணிகர்கள் நுகர்வோருடன் நேரடி தொடர்பு கொள்வார்கள். அடுத்து தமிழ்நாட்டிலிருந்து பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருள்கள் தேக்கு, மயில் தோகை, அரிசி, சந்தனம், இஞ்சி, மிளகு. சீனத்திலிருந்து தமிழ்நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்ட பொருள் கண்ணாடி, கற்பூரம், பட்டு. அடுத்து அரேபியாவிலிருந்து தமிழ்நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டது குதிரை, குதிரை. அடுத்த கேள்வி, வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல செய்யின் என்று வணிகரின் நேர்மை பற்றி கூறும் நூல் திருக்குறள். திருக்குறள். வணிகரை நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்று கூறும் நூல். வணிகரை நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்று கூறும் நூல் பட்டினப்பாலை. பட்டினப்பாலை. கொள்வதும் மிகை கொளாது கொடுப்பதும் குறைபடாது என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் பட்டினப்பாலை. கொள்வதும் மிகை கொளாது கொடுப்பதும் குறைபடாது என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் பட்டினப்பாலை. அடுத்து சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் திருக்குறள். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி திருக்குறள். வீட்டின் பயன்பாட்டிற்காக பொருள் வாங்குபவர் நுகர்வோர். வணிகம் கூட்டல் சாத்து சேர்த்தெழுதுக வணிகச் சாத்து. அடுத்து வணிக சாத்து. பண்டம் கூட்டல் மாற்று பண்டமாற்று. பிரித்தெழுதுக. வண்ணப்படங்கள் வண்ணம் கூட்டல் படங்கள். விரிவடைந்த விரிவு கூட்டல் அடைந்த. கரன்சி நோட் என்பதற்கு இணையான தமிழ்ச்சொல் பணத்தாள். பேங்க் என்பதற்கு இணையான தமிழ்ச்சொல் கலைச்சொற்கள் வங்கி. செக்னா காசோலை. டிமாண்ட் டிராஃப்ட் வரையோலை. டெபிட் கார்டு பற்று அட்டை. கிரெடிட் கார்டு கடன் அட்டை. இ காமர்ஸ் என்பதற்கு இணையான தமிழ்ச்சொல் மின்னணு வணிகம்.
சங்ககால வணிகம் இரண்டு வகையாக பிரிக்கப்பட்டிருந்தது. தரைவழி வணிகம், நீர்வழி வணிகம். அடுத்து, துறைமுக நகரங்கள் பட்டினம் என்று அழைக்கப்பட்டது. பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்பது யாருடைய கூற்று? பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்பது யாருடைய கூற்று? ஔவையார். அடுத்து, ஒன்றை சுட்டிக்காட்ட வரும் எழுத்துக்கள் சுட்டெழுத்துகள். என்னென்ன? அ, இ, உ. தற்போது எந்த சுட்டெழுத்தை பயன்படுத்துவது இல்லை? உ. இந்த அ, இ மட்டும் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. சுட்டெழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டுப்பொருளை தருவது அகச்சுட்டு. சுட்டெழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டுப்பொருளை தருவது அகச்சுட்டு. சுட்டெழுத்துக்கள் சொல்லின் வெளியே இருந்து சுட்டுப்பொருளை தருவது புறச்சுட்டு. அடுத்து, அண்மை சுட்டுக்கு உரிய எழுத்து இ. சேய்மை சுட்டுக்கு உரிய எழுத்து அ. அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட பயன்படுத்தப்பட்டுள்ள சுட்டெழுத்து உ. அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட பயன்படுத்தப்பட்டுள்ள சுட்டெழுத்து உ. அ, இ ஆகிய சுட்டெழுத்துகள் அந்த இந்த என திரிந்து பொருள் தருவது சுட்டுத்திரிபு. சுட்டுத்திரிபு. அடுத்து வினா எழுத்துகள் ஏ, யா, ஆ, ஓ, ஏ இதெல்லாம் வினா எழுத்துகள். மொழியின் முதலில் வரும் வினா எழுத்துகள் ஏ, யா. மொழியின் இறுதியில் வரும் வினா எழுத்து ஆ, ஓ. மொழி முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து ஏ. வினா எழுத்துகள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருமானால் அது அகவினா. அகவினாவுக்கு உதாரணம் எது, யார், ஏன். வினா எழுத்துகள் சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருமானால் அது புறவினா. துறைமுக நகரங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? பட்டினம், பாக்கம். பொருள்களை விற்பவர் வணிகர்.
நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்ற வரி வணிகரின் எத்தன்மையை எடுத்து காட்டுகின்றன? நேர்மை. நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்ற வரி வணிகரின் எத்தன்மையை எடுத்து காட்டுகின்றன? நேர்மை. நானிலம் படைத்தவன் பாடல் எந்நூலில் இடம்பெற்றது? புதியதொரு விதி செய்வோம். புதியதொரு விதி செய்வோம். நெய்தல் நிலத்திற்குரிய நிலம் கடலும் கடல் சார்ந்த இடம். போர்க்களத்தில் வெளிப்படும் குணம் மரம். மரம்னா வீரம். பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்று பாடியவர் ஔவையார். ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பொருள்களை பிற நாடுகளுக்கு அனுப்புவது ஏற்றுமதி. பாரம்பரியம் என்ற சொல்லின் கலைச்சொல் ஹெரிட்டேஜ். நானிலம் படைத்தவன் பாடலில் அதன் ஆசிரியர் கூறும் 4 நிலங்கள் குறிஞ்சி, முல்லை, நெய்தல், மருதம். எந்த நாட்டிலிருந்து குதிரைகள் இறக்குமதி செய்யப்பட்டன? அரேபியா. வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம் என்று பாடியவர் பாரதியார். நானிலம் என்ற சொல்லை பிரித்தெழுதுக. 4 கூட்டல் நிலம். பொருள்களை வாங்குபவர் நுகர்வோர். அவ்வானம் என்ற சொல்லின் சுட்டெழுத்தை நீக்கினாலும் பிற எழுத்துகள் பொருள் தருவது புறச்சுட்டு. அடுத்து பாருங்க, பொறுத்துக. இது வந்து நேரடியாக விடையே கொடுத்தாச்சு. விடிவெள்ளி விளக்கு, மணல் பஞ்சுமெத்தை, புயல் ஊஞ்சல், பனிமூட்டம் போர்வை. கதிர்ச்சுடர் கதிரவனின் ஒளி, மின்னல் வரி மின்னல் கோடுகள், அரிச்சுவடி அகரவரிசை எழுத்துகள். அடுத்து பொருள் கூறுக. மல்லெடுத்த வலிமை பெற்ற, களனி வயல், சமர் போர், நல்கும் தரும். இது அடிக்கடி கேட்பாங்க, ஞாபகம் வச்சுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். மரம் வீரம், எக்களிப்பு பெருமகிழ்ச்சி, களம் கப்பல், ஆழி கடல், பண்டம் காமடிட்டி கலைச்சொற்கள், பயணப்படகுகள் ஃபெரிஸ், பாரம்பரியம் ஹெரிட்டேஜ், நுகர்வோர் கன்சியூமர். அடுத்து கடற்பயணம் ஓஏஜ், தொழில் முனைவோர் என்டர்பிரனர், கலப்படம் அடல்ட்ரேஷன், வணிகர் மெர்ச்சன்ட். அடுத்து நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் பட்டினப்பாலை, தன்னாடு தந்த வெண்ணெல் தந்து நற்றிணை, பாலோடு வந்து கூழோடு பெயரும் குறுந்தொகை, பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் அகநானூறு. இது அடிக்கடி கேட்பாங்க. இந்த வரிகள்லாம் ஞாபகம் வச்சுங்க. இந்த என்ன சொல்கிறது, இந்த நூல்களும் ஞாபகம் வச்சுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து அகச்சுட்டு இம்மலை, புறச்சுட்டு இது, அகவினா எது, புறவினா அவனா.
ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். டிஜிட்டல்னா மின்னணு மையம். டெபிட் கார்டு பற்று அட்டை. இ காமர்ஸ் மின்னணு வணிகம். டிமாண்ட் டிராஃப்ட் வரையோலை. வரையோலை. இதுவரைக்கும் நம்ம இந்த காணொளி வாயிலாக பார்த்தது பொதுத்தமிழ் 6ஆம் வகுப்பு இயல் 6க்கான காணொளி. இந்த காணொளி TNPSC, TNUSRB, MHC அனைத்து விதமான தமிழ் தகுதி தேர்வுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கங்க, கீழே கமெண்ட் பண்ணிக்கங்க. தொடர்ந்து நம்ம world's besttamil சேனலோடு இணைந்தே இருங்கள் புதிய காணொளிகளுக்காக. நன்றி, வணக்கம்.